தனலட்சுமி முத்துலட்சுமி மக இவங்க மூணு கூட இருந்த பத்து லேடி எல்லாம் சேர்ந்து சென்ஸ் என்னை கொண்டு போய் திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி அருகே ஊட்டத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற சாதிய தாக்குதலில் புகார் அளித்தும் குற்றவாளிகள் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட தலித் பெண் வெளியிட்டுள்ள வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது எல்லால தெருவுக்குள்ளி வச்சிருக்காங்க சில உருவீட்ட போனாங்க ஊராட்சி தலைவர் வந்து அவரோட பேரு அறிவழகன் அவரு சொல்லிதான் ஊருக்காரவங்க வெள்ளாள் ஆளுங்க ஆயிடுச்சாங்க வீட்டை பூட்டினது அறிவழகன் சொல்லி தான் வீட்டை பூட்டினாங்க அறிவழகன் சொல்லிதான் என்னை மயத்தை பிடிச்சி சீலையை பிடிச்சி தர தரனு இழுத்துக்கிட்டு ரோட்டில் கொண்டு போய் அவங்களை என்னை நிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கும் போது இப்போ வந்து நான் உடனே கானப்பூர் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் என்னோட கம்ப்ளைண்டாக அவங்க எடுக்கலை வீட்டில் இருந்த வண்டியை சைடு லாப்பம் உடைச்சி வண்டி ரெண்டு வண்டியும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க இப்போ வந்து வண்டி தலைவர் வீட்டில் இருக்குது வண்டி எங்கள் வீட்டுக்கு வரல இப்ப நே எனக்கு சொல்கிறாங்க ஏய் உன் பையனையும் போடுறேன் உன்னையும் வீட்டோட வச்சு கொளுத்துறேன் அப்படிங்கிறாங்க எனக்கு பாதுகாப்பு வேணும் அவர் மேலே உடனடிக்க நடவடிக்கை எடுக்கணும் என் பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கணும் இங்கே வந்து போலீஸ் என்னோட புள்ளைய காப்பாத்த போன பையனுங்களை மூணு பேர் அரஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இன்னும் மட்டும் என்ன பையனுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல எந்த சிறு சிறு பாக்கல அப்படிங்கும் நீ எங்களுக்கு நீதி கிடைக்கணும் எனக்கு நியாயம் கிடைக்கணும் என் பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும் என் பிள்ளை வெளியில வந்தா அரெஸ்ட் பண்றேன்னு சொல்றாங்க நீ எங்களுக்கு நீதி கிடைக்கணும் செய்திகளை புள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க